Hi all, welcome to Sv NV reacts. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சினிமா டிக்கெட் அப்படின்ற சேனலில் Indian 2 Parithabangal வீடியோ பார்த்து ரியாக்ட் பண்ண போகிறோம். டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு படத்தை பார்த்து சரியான தலைவலி படம் உட்காரவே முடியலன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இந்தியன் 2 தியேட்டர்ல பார்த்து லிட்டரலா தலைவலி மட்டும் இல்ல, வாந்தி பேதி வரைக்கும் வந்துருச்சு. தியேட்டர்ல வரும்போதே பல பேர் இந்தியன் 2 ரோஸ்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. இதை ரோஸ்ட் பண்றதுக்காக மறுபடியும் உடனே பார்க்குற அளவுக்கு தைரியம் இல்லாததால,
அட என்ன தலைவரே, கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே.
அந்த முடிவை கைவிட்டுட்டு இப்போ ஒரு கேப்புக்கு அப்புறம் ஓடிடியில் வந்திருக்கிறதால தைரியத்தை உண்டாக்கிட்டு உங்களுக்காகவே இந்த ரோஸ்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம். என்ஜாய் பண்ணுங்க.
தாத்தா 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 டிக்கெட்டை குடுக்கிறாரு பார்த்தா ஐயோ.
சங்கர் படத்துக்கு தான் போயிருக்குமான்னு டவுட்டை மொதல் 15 நிமிஷத்துலயே வர வைக்கிற அளவுக்கு ஒரு பிரமாதமான ஸ்கிரீன் பிளேவும் டைலாக்ஸும்.
இங்க என்னாச்சு? யோ, நீ யாரியா? Chitra Aravindan, social media.
ஏண்டா நாட்டுல சோசியல் மீடியால இருக்கிறதெல்லாம் ஒரு பதவியா? யாருப்பா இந்த டைலாக் எழுதுனது?
அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய், முதல்ல போய் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்துங்க சார்.
என்ன நடக்குதுங்க? எங்க ஏரியால வந்து எங்க ஆளைய அடிச்சு போட்டு அப்படியே ஓடி போயிடலான்னு பாக்குறீங்களாடா? அது இந்த ராகுல் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
யாரா ராகுல்?
நான் தான்டா ராகுல்.
முதல்ல போய் பேரை மாத்துறேன்.
இந்த படத்தை பார்த்துட்டு நம்மளும் போய் போலீஸ் கிட்ட சோசியல் மீடியான்னு சொன்னா என்ன ஆகும்?
Media sir, social media, social media.
Music.
நாங்களும் ஒரு 4 வருஷமா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். நாங்களே இன்னும் காசுக்கு தகிடுத்தம் தான் போடுறோம்.
போதும்னா போதும் சொல்லு, எனக்கு தெரியாது. நெய் நெய் கொடு.
இவனுங்க என்னடானா ஒரு யூடியூப் சேனலை வச்சுட்டு லட்சம் பேரை கூட்டிட்டு வந்து ஆடுறானுங்க, பில்டிங்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கிறானுங்க, செட்டு காஸ்டியூமு ப்ராப்பர்ட்டிஸ்னு இதுக்கே பல கோடி செலவாயிருக்கும் போலயே.
இந்த உலகத்துல யாருமே பண்ணாத அளவுக்கு நான் பண்றேன்.
என்ன பண்ண போற? சரி சரி, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 20 லட்ச ரூபா செலவாகும் மேடம்.
டேய், செலவு பண்ணா வேற எதுல செலவு பண்ண போறோம்?
தம்பி, அந்த பழைய பாக்கி 56 ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும்.
அண்ணே, இப்ப கொஞ்சம் டைட்டா இருக்கனே, அப்புறம் கொடுத்துறேனே.
இந்தியாலேயே டாப் ஹீரோவா இருக்கிற ஒருத்தருக்கு இதை விட மொக்கையா ஒரு இன்ட்ரோ சீன் வேற யாராச்சும் வைக்க முடியுமான்னு தெரியல.
ஐயா, உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையா? நீங்கள் அக்கா தங்கச்சியோட பிறந்திருப்பீங்க, அண்ணன் தம்பியோட பிறந்திருப்பீங்க. என் வாழ்க்கையை பறியாக்கிறாதீங்க ஐயா. அது மூஞ்சிய பாருங்க ஐயா, ஹோட்டல்ல வர சொல்ற சட்டி மாதிரியே இருக்கு.
கரப்ஷன் நேர்மைன்னு படம் ஃபுல்லா வக்கனையா பேசிட்டு இந்தியாவுக்கு வர இந்தியன் தாத்தா இந்தியாவுக்கு எப்படி வர்றாரு?
ஆளாளுக்கு நாட்டை சுரண்டி நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. இத சரி பண்ணணும்.
A few minutes later.
கவர்மெண்டே என்னை எப்படியாவது புடிச்சு உள்ள போடணும்ன்றதுல ரொம்ப தீவிரமா இருக்கு. மாட்டிக்கிட்டா 10 வருஷம் ஜெயிலுக்கு போய் களி திங்கிறதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஆக என்னோட தற்போதைய தேவை ஒரு பொய் பாஸ்போர்ட். அதை வச்சுக்கிட்டு மாறு வேஷத்துல வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுவேன். ஏன்னா இப்ப அதான் ட்ரெண்ட்.
பார்ட் 1லயாவது கமல் அங்கங்க தெரிஞ்சாரு. இவனுங்க அட்வான்ஸ்டு டெக்னாலஜிங்கிற பேர்ல இந்தியன் தாத்தாவை கோமாளியாக்கி கடைசி வரைக்கும் மேக்கப் குள்ள கமல் தான் இருக்காராங்கிற டவுட் வர்ற அளவுக்கு ஒரு சிறப்பான வேலையை பார்த்து விட்டாங்க.
உங்க ஒவ்வொருத்தரோட மன உறுதியை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்.
யாருப்பா இந்த பையனுக்கு வேஷம் போட்டது?
இந்தியன்
இவன் எல்லாம் வண்டியில ஏத்தாதீங்க.
அட நீங்க வேறங்க, இவர்தான் இதாங்க இந்த காலத்து ஃபேஷனு.
இந்தியன்.
இந்த காலத்து ஃபேஷன் அப்படின்னா வெரி குட் ஃபேஷன் தான்.
இது இந்தியன் 2வா கோப்ரா வாங்குற அளவுக்கு படத்துல இந்தியன் தாத்தா அத்தனை கெட்டப்புல வந்துட்டு இருக்காரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
Welcome back Senapathi.
பாத்துக்கடா, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா, அந்த கெட்டப்புக்கு என்னடா மரியாதை?
ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை நம்ம ஊருக்கு முத முறையா கொண்டு வந்ததே அவர் தானடா. இப்போ அவர் பொருளை வச்சு அவரையே போட்டீங்களேடா. இந்தியன் தாத்தா தெரியாத்தனமா உங்க குடும்பத்துல இருக்கிற கரப்ஷனையும் கேட்கணும்னு சொல்லிடுவாரு. பார்த்தா மொத்த உலகத்திலையும் இந்த யூடியூப் சேனல் வச்சிருக்கிற 4 பேர் குடும்பத்துல மட்டும் சொல்லி வச்ச மாதிரி ஊழல் நடக்கும்.
யார் புகார் கொடுத்தது? உங்க மகன் தான் புகார் கொடுத்திருக்காரு.
மொத்த இந்தியன் நியூஸ் சேனல்லையும் இவங்க 4 பேர் ஃபேமிலி நியூஸ் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கும். முதல்வன் அணியன்லாம் எடுத்த சங்கர் மைண்ட்ல இப்படி ஒரு கிரியேட்டிவிட்டி.
திருவாகரனிடம் லஞ்சம் பெற்றதற்காக இன்று காலை துணை பதிவாளர் இ சேவை மைய அலுவலர்
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பைய, லூசு பயலா ஆத்தி.
படத்துல சித்தார்த்துக்கு ஜோடியே தேவையில்லை. ஆனாலும் ரகுல் பிரீத் சிங்க ஜோடியா போட்டு அவங்க வீட்டுல ஒரு கரப்ஷன்.
இவன் எழுதி கொடுத்த மாத்திரைய என்னைக்காவது நீ வாங்கி சாப்பிட்டிருக்கியாமா?
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை, ஐயோ ஐயோ ஐயோ.
நடிக்கிறவங்க எல்லார் வீட்லயும் லஞ்சம் ஊழல்னு இருந்தே ஆகணும்.
இதான் என் கான்செப்ட்.
விவேக்கை யாரா உங்ககிட்ட திருப்பி கொண்டு வர சொன்னது? ஒண்ணு உங்களுக்கு பெர்ஃபெக்டா கொண்டு வர தெரிஞ்சா கொண்டு வரணும்.
தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
விவேகா நடிச்சவர் மூஞ்சிய அப்பட்டமா சில பிரேம்ஸ்ல தெரியிற அளவுக்கு ஒரு கிராபிக்ஸ்.
இந்த அபிஷ்டு அறிவில நோக்கு.
உன்னை யாரா இதெல்லாம்?
வேற லெவல் டா டே. சுஜாதா செத்துட்டாருன்னு வருத்தப்படுறதா இல்ல இவங்கெல்லாம் வந்து இப்படி டைலாக்ஸ் எழுதுறாங்கன்னு வருத்தப்படுறதான்னு தெரியல. என்னடா டைலாக்ஸ் இதெல்லாம்?
என் வீட்டு சோத்த திடுத்து என் தலையில பேண்டு வச்சிருக்காண்டி.
கட்டணம் வாங்கி வாங்கியே நீ கழிப்பிடம் ஆயிட்டியா மாமா.
வளராதடா.
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நீ சாப்பிட்டதுனால வெயிட் போடல, பல பேர் சாபத்தினால தான் வெயிட் போட்டிருக்க.
என்ன என்ன எழவி அது?
ஏஆர் ரஹ்மான் கச்சேரியோட ரிசப்ஷன் நாங்க கனவு கண்டதெல்லாம் தப்பா?
பா, ஏஆர் ரஹ்மான் பாட்டை நான் ஐடியூன்ஸ்ல டவுன்லோட் பண்ணிக்கிறேன்.
என்னடா இதெல்லாம்? என்ன
என்ன ஆண்டவரே, உங்க சாதனை ஊருக்கெல்லாம் தெரிய வேணாமா?
இந்தியன் தாத்தா வர்றாருங்கிறத விட வரப்போறாருன்னு தெரிஞ்சு இவங்க 4 பேரும் பண்றதுதான் நம்மளை தூக்கி வாரி போடுது.
தாத்தாக்கு சாப்பிட என்ன வாங்கிருக்கேன்? ஏய், பாதாம் அல்வா பக்கோடா வாங்கிருக்கேன்டா. ஏய்,
அவன் பேச பேச அவனை அப்படியே ரோட்ல படுக்க வச்சு ரோட் ரோலர் விட்டு ஏத்தி ஏத்தி இறக்கணும்னு தோணுச்சு.
ஆமா, நாடி நரம்பெல்லாம் அடங்கி போன வயசுல ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறாரு. இவருக்கு வாங்கிட்டு வர்றானுங்க.
பாதாம் அல்வா பக்கோடா
ப்ரோ சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆ
வர்மம் அப்படிங்கிற ஒன்னே நமக்கு இந்தியன் 1 வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த பேருக்கே அப்படி ஒரு பவர் வந்துச்சு. இப்போ வர்மக்கலையே அசிங்கப்படுத்துற அளவுக்கு இந்தியன் 2ல என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியாச்சு.
பதிவிரதா வர்மம், உறக்க கால வர்மம்னு கேள்விப்பட்டிருக்கியா? கொழு நாடி நரம்பு வர்மம், முண்டுருக்கி வர்மம், ஒட்டு வர்மம்னு இதுக்கு பேரு.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
டேய், எதை சொல்ல வர? யாரா
Indian is back.
உள்ள வச்சிடுறா.
வெரைட்டி வெரைட்டியா வர்மம் போடுறதையே தாங்க முடியல. அது ஒவ்வொன்றுக்கும் தாத்தா ஒரு விளக்கம் வேற கொடுக்கிறாரே.
எல்லாத்தையுமே காசாக்குற அரசியல்வாதிங்க, எல்லாத்துலயுமே காசு பாக்குற அதிகாரிகள், ஆசை பிடிச்ச பிசினஸ்மேன். எவனாவது சட்டத்தை மதிக்கிறீங்களா? போட்டேன்.
இப்போ உனக்கு என்ன வேணும்? நான் சாகணும், அவ்வளோதானே? இரு, 1 மினிட்.
படத்தோட செகண்ட் ஹாஃப்ல மெட்ரோ ட்ரெயினை ரிவர்ஸ் எடுக்க சொல்லி டிரைவர் கிட்ட இந்தியன் தாத்தா மிரட்டிட்டு இருப்பாரு.
வண்டியை நிறுத்தி ரிவர்ஸ்ல எடு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
அப்போ டக்குன்னு பேண்ட்ல கை வச்சதும் நம்ம ஆளு பயந்துட்டு ரிவர்ஸ் எடுப்பாரு. அவர் ஏன் பயந்தாரு தெரியுமா?
பிளாஷ்பேக்.
இப்போ உன் தொப்புள்ள ஒண்ணு விட போறேன், ஆகுறியா?
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்துருவாமா இல்லையா? பயப்படதான் செய்யறான்.
சினிமாட்டோகிராஃபிக்கு பேர் போன ரவிவர்மனுக்கு இந்த படத்துல அவருக்கு கேமரா வைக்க இடமே கிடைக்கல போல. எங்க கேமராவை வச்சு இந்த ஃப்ரேமை கம்போஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்க.
மலைப்பாம்பு மாதிரி பூரி. என்ன என்ன நல்ல ஆங்கிள் சிக்குனா போய் எடுத்துடுறதா?
நல்ல ஆங்கிள் சிக்கிச்சு.
தள்ளிடுற மூல.
ஒரு ஷாட்டு பண்ணிருக்கான் பாருங்க, அடேங்கப்பா, அவனை தவிர வேற எவனாலுமே பண்ண முடியாது.
வர்மம் போட்டா அவன் பாடி லாங்குவேஜே பொண்ணு மாதிரி ஆகுங்கிறதையே நம்மளால நம்ப முடியல. இதுல கண்மை லிப்ஸ்டிக் எல்லாம் எங்க இருந்துடா வந்துச்சு?
இப்ப இவரு வெக்கப்படுறத பாருங்க.
A few moments later.
இந்தியனுக்கு சங்கரே ஒரு லொல்லு சபா வெர்ஷன் எடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான் Indian 2.
பதிவிரதா வர்மம் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அகத்தியர் கண்டுபிடிச்ச வித்தை.
பொம்பளைய மாத்தாதீங்க, அப்பதான் மந்திரம் இருக்காது.
அவரை எதுக்கு பொண்ணா மாத்துறேன்? அதுக்கு பதிலா என்ன பொணமா மாத்திடு.
ஏன்டா ஒருத்தனுக்கு உடம்பு ஃபுல்லாவுமா வர்ம பாயிண்ட் இருக்கும், இஷ்டத்துக்கு எங்க தட்டினாலும் ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு.
அடங்கொம்மால.
வருஷக்கணக்கா நானும் ஜிம் போய் டயட்டெல்லாம் இருக்கேன், உடம்புல ஒரு சேஞ்சையும் காணோம். இப்படி ஒரு வறுமை இருக்கிறது தெரிஞ்சிருந்தா நானும் இவ்வளோ டைமை வேஸ்ட் பண்ணியிருக்கவே மாட்டேனே.
இல்ல புரியல.
நானும் லாக்டவுன்ல வேற வழியே இல்லாம கேடிவில போடுற நிறைய மொக்க படங்களையெல்லாம் பார்த்திருக்கேன். ஆனா அதுல ஒண்ணுல கூட இவ்வளோ கேவலமான சீன் இல்லடா.
ஒட்டு வர்மம்னு இதுக்கு பேரு. வாயை திறக்க முடியாது.
வர்மம் படம் வந்தா வர்மத்தை போட்டுட்டு போக வேண்டியதானே. வர்மம் படம் வந்துட்டு என்ன வர்மம் போட போறேன், அது என்ன பண்ணு ஏது நடக்கும்னு பேசி பேசி பேசியே கொன்னுட்டீங்களே.
ஆனா இந்த சீனுக்கு ஒரு பில்டப் கொடுத்தாரே சங்கரு.
என்னன்னா ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு சீனு.
புரிஞ்சதா?
4 நாள் எடுத்தோம். 4 நாளும் ரோப்ல தொங்கணும், கீழே இறங்க முடியாது. எல்லா ஷாட்டும் ரோப்ல மேலே தான் இருக்கணும். பார்த்தீங்கன்னா என்னன்னா ஸ்லோ மோஷன்ல எடுக்கிறோம். 48 ஃப்ரேம்ஸ்ல ஸ்லோ மோஷன்ல எடுக்கிறோம். டயலாக் இருக்கு. அந்த டயலாக்கை முதல்ல வந்து ஒரு 12 ஃப்ரேம்ஸ்ல ரெக்கார்ட் பண்ணி ஃபாஸ்ட்டாக ஓடும், கிடு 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 கிடுன்னு ஓடும்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
ஒரு கேரக்டர் மேலே வந்து ஒரு நட்சத்திர ஆமை வந்து அப்படியே ஊர்ந்து போகும். இந்த படத்தில் ஒரு பாட்டு வந்து அந்த பால்வெளி பாதை மேலே பாட்டு வந்து பொலிவியாவில் எடுத்திருக்கோம். பொலிவியா வந்து சவுத் அமெரிக்காவில் அந்த கடைசியில் இருக்கு.
என்னையா இந்த படத்தை கூட்டி வந்திருக்க?
கம்முன்னு படத்தை பாரியா, போகும்போது சும்மா கும்முன்னு சார்ஜர் வீட்டுக்கு போலாம்.
இப்ப ஏறிடுச்சே.
தவமா தவம் இருந்து நாங்கள் பார்த்தோம். ஓப்பனிங்ல இருந்து கிளைமேக்ஸ் வர ஆடியன்ஸ் யாருமே உட்காரல. எந்திரிச்சு ஒரே கையடி தான், கையடி கையை அடிச்சு.
இப்படி ஒரு ரண கொடூரமான இன்டர்வலை இந்தியன் சினிமா வரலாறே பார்த்திருக்காது.
எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், இந்த நாக்கை பிரிய மாட்டீர்கள். விமல், சொல்லுங்கள் நாக்கில் கேசரி.
இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சுட்டு நம்ம எல்லாம் பாலையாவை கலாய்க்கலாமா?
உங்களை நான் கண்டபடி பேசிட்டேன் ஐயா. ஐயா, அன்னைக்கு பேசுனது நான் இல்லையா, வேற எவனோ ஒரு அறிவு கட்ட கம்முனாட்டி அப்படி பேசிட்டு போயிட்டான் ஐயா.
இந்தியன் 1ல எந்த அளவுக்கு டீடைலிங் இருக்கும்னா, தாத்தா நடக்கும்போதே லைட்டா தள்ளாடிட்டு தான் நடப்பாரு. ஆனா இங்க அதுக்கப்புறம் 30 வருஷம் கழிச்சு தாத்தா என்னெல்லாமோ பண்றாரு.
அடங்கொக்கால ஒலி, இது உனக்கு ஒரு பெருமையாடா அப்படின்னு
செவனேன்னு கராத்தே கிளாஸ் எடுத்துட்டு இருந்த தாத்தாவை கம்பேக் இந்தியன்னு வர வச்சு செருப்பு விளக்குமாறுலாம் அடி வாங்க வச்சதுதான் மிச்சம்.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் இல்லாம நாத்தடிக்குது நான் சொல்றேன்.
சரி, வந்த தாத்தா தான் ஏதாவது நல்லது பண்ணுவாருன்னு பார்த்தா நல்லா இருக்கிற குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிட்டாரு.
குறுக்க இந்த கௌசிக் கொண்டான்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நானால ஒண்ணுமே
எழுதி கொடுத்துட்டாங்க உட்காந்துட்டு. உங்க ஆமத்திங்க 40,000 விளக்கு வச்சு விட்டியாடா. நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
இந்தியன்னா கமலுக்கு அடுத்து நமக்கு ஞாபகம் வர்றதே AR Rahman BGM தான். இதுல அனிருத் அதையும் முடிச்சு விட்டாரு. இந்தியன் 2வை இவ்வளோ மொக்கையா எடுத்ததால கூட மக்களுக்கு இவ்வளோ கோபம் வந்திருக்காது. நம்ம ஆள் ப்ரொமோஷனுங்கிற பேர்ல ஒரு வேலையை பார்த்தாரு பாருங்க, இத்தனை வன்மத்துக்கும் அதுதான் காரணம்.
எதுவும் மாறலையே கம் பேக் இந்தியன், எவனும் திருந்தலையே கம் பேக் இந்தியன்.
லஞ்சம் லஞ்சம் லஞ்சம்.
வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுறானா? வா, நான் பண்ணதில்ல தப்பு, இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு வாயில இருந்து ஒரு வார்த்தை வருதா?
Come back Indian.
அடங்குறானா?
விடுங்கப்பா.
ஒரு விரலால வர புரட்சி என்னன்னு நீங்க எலெக்ஷன்ல பாத்திருக்கீங்க. அதே விரலால இன்னொரு புரட்சி ஒரு வர்மத்துல காட்ட போறாரு. அதையும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த படத்துல பாருங்க ப்ளீஸ்.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனே. உன்ற நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். 65,000.
இந்த வருஷத்துல பெருசா படமே வரலன்னு இண்டஸ்ட்ரியே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இதுல இவங்க இந்தியன் 2வை 300 கோடியில எடுத்து இப்படி காசை கரியாக்கி வச்சிருக்கானுங்க. அதுல ஒரு ஒரு கோடியா போட்டு 300 சின்ன படம் எடுத்திருந்தா கூட ஒரு 150 படமாவது நல்லா இருந்திருக்குமேடா. ஹரி, லிங்குசாமி, செல்வராகவன், சங்கர்னு நம்ம வியந்து பார்த்த டேரக்டர்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரா நம்ம கண்ணு முன்னாடியே அழிஞ்சிட்டு வர்றாங்களே. இந்த வரிசையில அடுத்து யாரா இருக்கும்?
இதோ வந்துட்டேன்.
Hey, swing it, hey, break it, hey, feel it, hey, touch it, hey, swing it, hey, break it, hey, feel it, feel it, touch it.
Nice video, nice funny video, நல்லா எடிட் பண்ணியிருக்காங்க. சினிமா டிக்கெட் சேனலுக்கு முதல்ல ஒரு நன்றி இந்த வீடியோ பண்ணதுக்கு.
இந்த படம் ரிலீஸ் ஆனப்பவே வந்து நிறைய ட்ரோல்ஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த ட்ரோல்ஸ் பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேர் உஷாராயிட்டு தியேட்டரில் போய் பார்க்காம விட்டுட்டாங்க. இப்போது ரீசெண்டாக நெட்ஃப்ளிக்ஸில் வந்ததுனால எல்லாரும் வீட்டில் உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்துட்டு இப்போ அகெயின் வந்து ரீஸ்டார்ட்ன்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மீம்ஸும் செம்ம ஃபன்னாக போயிட்டுருக்கு. அண்டு இந்த வீடியோ செம்ம என்ஜாய் பண்ணேன். விவேக் பற்றி ஒன்று சொல்லியிருந்தாங்க. விவேக் வந்து ஏஐயில் கொண்டு வந்தது வந்து நான் வந்து கண்டிப்பாக பாராட்டுவேன். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஷூட்டிங்கில் இருந்தப்போ சடனாக இறந்து போகிறனால அதை வந்து இப்போ டெக்னாலஜி வச்சு எப்படி பாசிட்டிவாக பண்ண முடியுன்றதை இந்த வீடியோவில், இந்த படத்தில் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஈவன் நெடுமுடி வேணு சார் இவங்க எல்லாரையும் வந்து திரும்பி கொண்டு வந்தது நல்ல ஒரு எஃபர்ட் தான். பட் ஓவரால் படம்னு பார்க்குறப்போ, அதுவும் இந்தியன் மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறப்போ அப்படி ஒரு கிளாசிக் மூவியை தொடுறோமேன்றதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணியிருக்கலாம். இந்த காலத்தில் வந்து எல்லாரும் அப்படியே ஜாலியாக பார்க்குறது இல்லை, எல்லா படத்தையும் வந்து வச்சு வாடுறதுக்குன்னே பார்க்குறாங்க. அந்த வரிசையில் இந்த படம் பயங்கரமாக சிக்கிரிச்சு. உங்களுக்கு இந்த படம் எப்படி பிடிச்சிருந்துச்சா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோட கடைசியில் கோட்டு படத்தை வர கலாய்ச்சிருக்காங்க. பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. செப்டம்பர் 5 கோட் படம் ரிலீஸ் ஆகுது. வெங்கட் பிரபு வந்து நம்ம தளபதியை வந்து எப்படி பண்ணியிருக்காருன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then bye from Sv NV reacts. Bye.